சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமது தமிழ்நாடு அகில பாரத ஐயப்பா சேவா சங்கத்தின் சார்பாக அன்னதானம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எந்த இடத்துலன்னு பார்த்தோம்னா, எருமேலி டு நிலக்கல் ரோடு துளப்பள்ளி அப்படின்ற இடத்துல வந்து அன்னதானம் துவங்கியிருக்காங்க. சபரிமலை செல்லக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஏன்னா வருஷா வருஷம் அகில பாரத ஐயப்பா சேவா சங்கம் சார்பாக அன்னதானம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனால் நம்ம வந்து இருமுடி எடுத்துட்டு பகவானை போய் தரிசனம் பண்ண போகிறோம். அந்த வழியில் பக்தர்கள் அவங்களால இயன்ற, அதாவது அன்னதானத்திற்கு பொருள் உதவியாவோ, காய்கறிகள் வாங்கிட்டு போய் கொடுக்கறது, அரிசி பருப்பு இது மாதிரி வாங்கி கொடுத்தும் உதவி செய்யலாம். ஏன்னா இருமுடி எடுத்துட்டு பகவானை நோக்கி வரம் வருகின்ற வேலையில் வந்து பசி இல்லாமல் போய் சுவாமியை பார்க்கணும். ஏன்னா நம்ம விரத நாட்களில் வந்து ஒரு வேளை விரதம் இருக்கிறது, ரெண்டு வேளை விரதம் இருக்கிறதுன்றது நம்ம இருக்கோம். பசி இல்லாமல் போய் பகவானை நம்ம, ஏன்னா பகவான் நம்மளை பார்க்க போகிறாரு. அப்படி இருக்கிறப்ப நம்ம வயிறு நிறையலைன்னா பகவான் என்ன பண்ணுவார்? ஐயோ இந்த குழந்தை சாப்பிடலையே அப்படின்னுவாரு. அதனால அன்னதானம் போடுறாங்களா, நம்ம கடையில் எங்கேயாவது இப்போ கேரளாவில் போயிட்டு நம்ம கடையில் போய் வாங்கி சாப்பிட்றத விட இது மாதிரி அன்னதானம் போடுற இடத்துல போய் சாப்பிட்டோன்னா அதுவே ஒரு மகா புண்ணியம் தான். போடுறவங்களுக்கும் புண்ணியம், அதை பெற்றுக்கொள்ளும் நபர்கள் நம்மளுக்குமே ஒரு ஒரு புண்ணியம் தான். அதனால் அகில பாரத ஐயப்பா சேவா சங்கத்தில் இணைந்து நீங்களுமே வந்து இது மாதிரி அன்னதானத்துக்கு, சாமி நான் வேணால் இது மாதிரி ஹெல்ப் பண்ணுறேன், இலை எடுத்து போடணுமா சாமி, நான் வேணால் வாஷ் பண்ணி தரட்டா, நம்மளுமே செய்யலாம். ஏன்னா நம்ம சபரிமலையில் சென்று தான் வந்து ஒரு உதவியாக செய்யணும். இப்போ மெடிக்கல் எமர்ஜென்சிக்கு நாங்கள் தூக்கிட்டு போகிறோம், இது மாதிரியான ஹெல்ப்பும் செய்யலாம். அதுவும் இல்லாமல் இது மாதிரி ஹெல்ப்பும் செய்யலாம். பெரியான வட்டம், வழியான வட்டம், அதாவது பெரிய பாதையில் செல்லக்கூடிய பக்தர்களுக்கும் நம்ம உதவி செய்யலாம். அதனால் அகில பாரத ஐயப்பா சேவா சங்கத்தில் எந்த நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்றத சொன்னீங்கன்னா கீழே என் கான்டாக்ட் நம்பர் தரேன், நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் நம்பர் நான் உங்களுக்கு தரேன். நீங்கள் அவரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து அவங்க அகில பாரத ஐயப்பா சேவா சங்கத்தில் இணையலாம். இது வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான். நீங்கள் கூட இருந்து சேவை செய்தால் மட்டும் போதும் சுவாமிகளே. மற்றும் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அனைவருக்கும் நன்மைகள் நடக்கட்டும். சுவாமி சரணம். சுவாமியே சரணமையப்பா. நன்றி.